ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்ன தருவாய் இயேசுவுக்கு என்ற தலைப்பில் இந்த திருவருகை காலத்தில் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கவிருக்கிற ஒரு காணிக்கை, இந்த பெஞ்சல் என்ற புயலினால் பாதிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகள். நாம் அனைவருமே செய்தித்தாள்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் இந்த நாட்களில் அதிகமாக கண்டு கொண்டிருப்பது இந்த பெஞ்சல் என்ற புயல். இந்த புயலினால் அநேக உயிரிழப்புகள், அநேக பொருளிழப்புகள், அநேக வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் யாரோ ஒருவருக்கு தான் அது நடக்கிறது என்று அல்லாமல், அந்த சம்பவம் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் தான் என்ற ஒற்றுமை உணர்வோடு நாம் இணைந்து இந்த சகோதர சகோதரிகளுடைய துன்பத்தில் நாம் பங்கேற்கவிருக்கிறோம். அவர்கள் யாவரையும், குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்திருக்கிற அந்த பாறை இடுக்குகளில் விழுந்து சரிந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிற சகோதர சகோதரிகள், இன்னுமாய் பாண்டிச்சேரி, கடலூர், கிருஷ்ணகிரி மற்றும் விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில், இன்னும் அநேக மாவட்டங்களில் இந்த மழையின் காரணமாக, புயலின் காரணமாக உயிர் சேதங்களையும் பொருட்சேதங்களையும் வாழ்வாதாரங்களையும் இழந்து நிற்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுத்து, நம் பாலன் இயேசுவினுடைய பரிசுத்தமுள்ள இருதயத்திற்கு ஒப்பு கொடுத்து அவர்களை நாம் காணிக்கையாக சமர்ப்பிக்க போகிறோம். ஆண்டவருடைய இரக்கமும் அருளும் அவர்களை இந்த நாட்களில் குறிப்பாக அவருடைய தேவைகளில் அவர்களோடு கூட இருந்து சந்திக்கும்படி அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கவிருக்கிறோம். நாம் வாசிக்கின்றோம் திருப்பாடல் 46:1 வசனத்தில், கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார், இடுக்கணுற்ற வேளையில் நமக்கு உற்ற துணையும் அவரே என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ஆமெனுக்கு பிரியமானவர்களே, இந்த துயரமான தருணத்தில், இந்த வேதனையான தருணத்தில் ஆண்டவர் மட்டுமே அவர்களுக்கு அடைக்கலமாக இருக்க முடியும். ஆண்டவர் மட்டுமே தகுந்த வேளையில் அவர்களுக்கு உதவியை அனுப்பி தேவைகளை சந்திக்க முடியும். ஆக நம்முடைய ஜெபத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகளை தாங்குவோம். ஆனால் இந்த இழப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நம் ஆண்டவர் இயேசுவுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுப்போம். இந்த திருவருகை காலத்தில், இந்த நம்பிக்கை நாட்களில், இந்த திருவருகை காலத்தின் முதல் வாரத்தில் நாம் நம்பிக்கையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கை இழந்திருக்கிற பிள்ளைகள், ஒரு இருள் நிறைந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவருடைய வெளிச்சத்தை கண்டுகொள்ள வேண்டும், நம்பிக்கை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்காக ஒருவர் இருக்கிறார், எனக்காக யாவையும் செய்கிற கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை அவருடைய உள்ளத்துல பிறக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் யாவரையும் நாம் காணிக்கையாக ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஒரு நிமிடம் கண்களை மூடி நம்முடைய சகோதர சகோதரிகளை, இந்த புயலால் பாதிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளை, பல்வேறு மாவட்டங்களில் உயிரிழப்புகளையும் பொருளிழப்புகளையும் வாழ்வாதாரங்களையும் இழந்து நிற்கிற சகோதர சகோதரிகளை நாம் ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, விண்ணக மகிமையை துறந்து மண்ணகத்திற்கு ஒரு சிறு குழந்தை வடிவாக எங்களைப் போல துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிக்க மானுடத்தை ஏற்ற எங்கள் அன்பு தெய்வமே, இந்த வேளையில் எங்களுடைய சகோதர சகோதரிகள் இந்த பெஞ்சல் என்ற புயலால் பாதிக்கப்பட்டிருக்கிற உயிரிழப்புகளையும் பொருள் இழப்புகளையும் வாழ்வாதாரங்களையும் சந்தித்து கொண்டிருக்கிற எங்கள் சகோதர சகோதரிகளை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களை காணிக்கையாக நாம் உம்முடைய இருதயத்திற்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் இழந்து இந்த உலகத்திற்கு வந்த இயேசுவே, அவர்களுக்கு நம்பிக்கையின் ஒளியை ஏற்றும்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் வந்து நம்பிக்கையின் தீபமாய் நீர் அவர்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றும்படி அவர்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.